கௌரே இந்த பத்தாவது பாராளுமன்ற மீண்டும் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவிசமைக்காக எல்லாம் வல்ல அல்லாவிற்கு முதற்கன் நன்றி செலுத்தியவனாக எனது மட்டக்களவு மாவட்ட மக்கள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு மத்தியிலே இந்த தேர்தலில் என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டார்கள் என்னோடு தேர்தலிலே போட்டியிட்ட ஏனைய வேட்பாளர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸினுடைய கட்சியினுடைய ஏற்பட உறுப்பினர்கள் வட்டார மாவட்ட கிளை உறுப்பினர்கள் அதேபோன்று அந்த என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்ட அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை கொள்கின்றேன் குறிப்பாக நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களோடு புதிய ஒரு அரசாங்கம் நாட்டிலே ஆட்சி அமைத்திருக்கிறது மக்களுடைய வாழ்விலே ஒரு புதிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற உணர்வோடு மக்கள் உத்தேகத்தோடு வாக்களித்திருக்கிறார்கள் அந்த அரசுக்கு எங்களுடைய எங்களுடைய பூரணமான ஆதரவை ஒத்துழைப்பை நாங்கள் நல்ல விடயங்களுக்கு வழங்குவதற்கு இப்பொழுது நாங்கள் ஆயத்தமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம் கடந்த வாரம் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் மட்டக்களவு மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது வயல்கள் ஏனைய தொழில்கள் வீடுகள் மீன்பிடி உபகரணங்கள் வள்ளங்கள் தோணிகள் என்று பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கம் அதற்கு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களும் மற்ற கிளப்பு குழந்தைங்களோடு கலந்துரையாடினார்கள் குறிப்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறவர்கள் உடனடியாக அவர்களுக்கு அவர்கள் உறவினர்களுடைய நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருந்து ஒரு முகாமுக்கு போவதற்கிடையிலே இருக்கின்ற அந்த ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு எந்த ஒரு உதவியையும் வழங்குவதற்கான ஒரு வேலை திட்டம் கடந்த இருந்து இந்த அரசாங்கத்தில் இருக்கவில்லை ஆகவே உடனடியாக அதற்கு பொறுப்பான அமைச்சு உடனடியாக பாதிக்கப்படுகின்ற போது அவர்கள் முகாம்களுக்கு போவதற்கு முன்பே நண்பர்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கான சமைத்த உணவுகளை அது வழங்குவதற்கான ஏற்பாடுகளை சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன் அதேபோன்று அங்கு பிரதேசத்திலே அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படுவதற்கு பிரதான காரணமாக இருந்த கான்கள் ட்ரைனேஜ்கள் வடிகால்கள் சுத்தப்படுத்தப்பட வேண்டும் அதுக்கு தேவையான உபகரணங்களை முடியுமான வரையில் அவசரமாக தோமாறு கௌரவ அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன் குறிப்பாக கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் என்னோடு கலந்துரையாடினார்கள் குறிப்பாக அந்த மாவட்டத்திலே விரைவாக அந்த நிலைமைகளை சீர் செய்வதற்கு அவர் உதவி செய்தார் அவருக்கு சந்தர்ப்பத்தில் நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன் அதேபோன்று குறிப்பாக ஜனாதிபதி அதிமேதக ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார் நாயக் அவர்களுடைய ஜனாதிபதியினுடைய மூலாசன உரையிலே மிக தெளிவாக அவர்கள் பேசினார்கள் இந்த நாடு எவ்வாறு முன்னேற்றம் அடைய வேண்டும் அதற்கு நான் செய்யப்பட வேண்டிய வேலை திட்டங்களை தொடர்பாக இந்த அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்களை முன்வைத்தார்கள் நாங்கள் பாராட்டுகின்றோம் கடந்த காலங்களிலும் இதேபோன்று பல ஜனாதிபதிகள் இவ்வாறான தொடர்ச்சியாக கருத்துக்களை முன்வைத்து அவைகள் நடைமுறைப்படுத்தப்படாத காலங்களில் இருக்கிறது அப்படி இல்லாமல் எங்களுடைய புதிய ஜனாதிபதியினுடைய வேலைத்திட்டங்கள் அவர் நல்ல பல்வேறு பட்ட விடயங்களை நாட்டுக்காக முன்வைத்தார்கள் அந்த வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அந்த வேலை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான முழு ஒத்துழைப்பையும் ஒத்தாசையை நாங்கள் எப்பொழுதுமே தருவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம் மேடம் ஐ ராஷ்ட் டுடே டு எக்ஸ்பிரஸ் மை ஹோல் ஹார்டட் சப்போர்ட் ஃபார் த பிரசிடென்ட் அன்வேவரிங் கமிட்மெண்ட் To developing our nation's IT industry. Honorable Member, you have two more minutes. The President, his speech, has mentioned about the IT industry. This commitment is not only a testament to our vision for a prosperous future, but also as a strategic move to position to Sri Lanka as a global contributor in technology and innovation. The Sri Lanka Association of Software and Service Companies, SLESCOM, whose objective is to grow the IT and BTM industry. Business Technology Management in Sri Lanka aims to make it the country's top export revenue earner. SLESCOM has submitted a proposal to his Excellence the President for the government to consider implementing for the country's foreign revenue. Let me highlight the proposals of SLESCOM. Vision 2030, SLESCOM proposes that the knowledge and innovation industry should aim to bring to in USD five billion dollars in export revenue employ a two hundred thousand strong workforce and facilitate one thousand startups by twenty thirty. Skill development, education, STEM, science, technology, engineering, mathematics, ensuring access to education STEM is crucial. Slescom highlights the importance of widening STEM education in national schools and Improving access to higher educational opportunities for STEM students, thereby enhancing the output of skilled workers. Leveraging public private partnership to invest in higher education and tech competitive STEM talent is essential. This includes enhancing access to finance by offering student bank loans with reasonable terms and providing scholarship for STEM subjects to increase awareness and demand for STEM related courses. Slescom emphasize, emphasises the need to retrain un, underdeveloped, underemployment, or unemployed graduates and advanced-level qualified students who lack access to suitable employment in technology-related skills. This can be achieved through public-private partnership mechanisms. Annually, Madam, annually, seventy seven thousand STEM graduates can be easily converted into billable resources in the ICT sector, contributing significantly to industry. Honourable Member, your time is I'll up. finish it, Madam, with one minute. The goals of achieving USD five billion export revenue, employing two thousand strong workforce and facilitating thousand startups by twenty thirty are within our reach. Ma Madam, Honourable Madam, the country needs this most urgently to boost our revenue and ensure sustainable economic growth i personally endeavor to promote this vision 2030 for international investment which will help us to bring 5 billion us dollar revenue and 200000 employment that bring prosperous future for sri lanka. we are prepared to give fullest support for this his excellency's vision. thank you madam.